நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிளாக் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். பிளாக் சாரீ நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதில் இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் நியூ அரைவல் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அதனால தான் வந்து இதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பிளாக் சாரீலேயே வந்துட்டு இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து இப்படி தான் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் நிறைய சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. இதிலே கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக இருக்க சாரீ வந்து அடுத்த சாரீ வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா நைன் ஹண்ட்ரட் சம்திங் தான் வருது. இந்த சாரியும் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த ப்ரைஸ்க்கெலாம் எனக்கு வேணாம், இன்னும் கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் நிறைய வந்து சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Full and full black saree தான் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. பிளாக் சாரீக்குன்னு நிறைய வந்து நிறைய பேர் ஃபேன்ஸ் இருப்பீங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோவில் பிளாக் சாரீ வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த ரம்ஜானுக்காக நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் வந்து சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் ப்ளவுஸும் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா டிசைன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்டரில் வந்துட்டு ரோஸ் பேட்டர்ன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச்லேயே வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து சாரீ கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் தனியாக வந்து வருது. இதுவுமே வந்து டிஸ்பிளே பீஸும் வந்து வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி சாரியோட கலர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஒரு சாரியில் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்காக வந்து இருக்குது. ஹெவி ஒர்க்காக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து ஒரு சிக்ஸ் கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த சாரீ மாதிரியே இன்னொரு மாடல் வந்து பார்க்குறோம். இதுவும் வந்துட்டு நிறைய வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் இதுவுமே. இதில் வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியில் உங்களுக்கு பிளாக் கலரும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பிளாக் கலர் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் ரெண்டு மூணு கலர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் வைப்ரண்ட்டாக இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒன்று ரெண்டு பீசஸ் தான் வந்து காமிச்சிருக்கேன். இது மாதிரி நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஸ்டோரை விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம், வெப்சைட்லேயும் வந்து வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் ஒரு கலர் மட்டும் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா